சென்னையே இப்பதான் தட்டு தடுமாறி ஒரு அளவுக்கு மேல வந்துகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே பாத்தீங்க அப்படின்னா பத்திரானா கிளம்பிட்டாப்ல, விசா தான் வாங்க போறான்னாப்ல. அதுக்குள்ளே பாத்தீங்க அப்படின்னா பத்திரானாவுக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாப்ல. ஸோ அதை தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தரும் கிளம்புனாப்ல, முஸ்டபிசூர். என்னடா இது இப்படி ஒவ்வொருத்தராக கிளம்புனா பிளே ஆஃபுக்கு கஷ்டப்பட்டு செலக்ட் ஆக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்றீங்களேடா அப்படின்னு தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ்லாம் நினைக்க ஆரம்பிச்சாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சுட்டு வரோம், ஒரு வழியா வந்து பிளே ஆஃப்க்கு போயிடுவோம் போல, மூணாவது இடத்துல இருக்கோம், 11 மேட்சுக்கு 6 மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், 5 தான் தோத்துருக்கோம், ஆனால் டீம் கொஞ்சம் வலுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ்லாம் இப்போதான் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பெருத்த அடி. ஸோ மூணாவதா ஒரு பிளேயரும் வந்து கிளம்ப போறாரு. டீம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சேஞ்சஸா பண்ணிட்டு வந்தாங்க. ரச்சித் ரவீந்திரா ஒழுங்கா விளாடல அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு சான்ஸா ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ முஸ்டபிசுக்கு பதிலாக கிளாசன் அப்படிங்கிற ஒரு மனுஷனை கொண்டு வந்தாங்க. என்னடா இது வயசு அதிகமான பவுலரை கூட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது அவரும் ஓரளவுக்கு நல்லா தான் போட்டாப்புல. எப்பா அந்த ரொம்ப நாளா அந்த சிங்கை வச்சிருக்கீங்களப்பா, அந்த சிங்கை இறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்ரஜித் சிங் நினைக்கிறேன். ஸோ அவரையும் இறக்கி விட்டாங்க. ஸோ அவரும் செம்மையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாப்புல. சரி ஓகே தான், முஸ்டபிசூர் போனாலும் கவலை கிடையாது, பத்திரானா போனாலும் கவலை கிடையாது, ஏதோ பவுலர் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஸோ எல்லாரும் தட்டு தடுமாறிட்டு இருக்கும்போது இந்த ஒரு மனுஷன் இறங்கினா அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி கடைசியா ரீசெண்டா வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் சப்போர்ட் பண்ண ஒரு ஆள் அப்படின்னா மொயின் அலி தான். ஸோ மொயின் அலி வந்து இறங்கினாரு அப்படின்னா ஓரளவுக்கு கரெக்டாக அடிச்சுட்டு போயிடுவாப்ல. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை, தட்டு தடுமாறவும் மாட்டாப்ல. டேரில் மிச்சல் அப்படின்னா ஒரு தடவிட்டு கிடப்பாப்ல, டெஸ்ட் மேட்ச் பார்க்குற மாதிரி இருக்கும். மொயின் அலி வந்தா அடிச்சா அடி, இல்லைன்னா அவுட்டு தான்ப்பா. ஸோ அந்த மாதிரி விளையாடக்கூடிய ஒரு மனுஷன். ஸோ இங்கிலாந்து டீம் என்னாச்சு அப்படின்னா அவர் T20 ஸ்குவாட்ல அந்த டீம்ல இருக்கிறதுனால அவரையும் வந்து கூப்பிட்டாங்க. ஸோ இங்கிலாந்து பிளேயர்ஸ் எல்லாருமே மூட்டை கட்டி பிளே ஆஃப் முன்னாடி போறாங்க. ஸோ இதுல மொயின் அலியும் மூட்டையை கட்டிட்டு நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காட்டிட்டு போறாப்ல. ஸோ இது வந்து சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு பயங்கரமான அடியா தான் இருக்கும். இதையும் தாண்டி இங்கிலாந்து டீம்ல உள்ள எவ்வளவு பிளேயர்ஸ் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாபுக்கும் பயங்கர அடி. சுட்டி குழந்தை சாம் கரன் கிளம்புறாப்ல, ஜானி பேர்ஸ்டோ கிளம்புறாப்ல, லிவிங்ஸ்டன் கிளம்புறாப்ல. ஸோ அதனால பஞ்சாப் கிங்ஸுக்கு பயங்கர அடியா தான் இருக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பட்லர் கிளம்புறாப்ல, சால்ட் கிளம்புறாப்ல. ஸோ இப்படி இங்கிலாந்து பிளேயர்ஸும் நாங்களும் மூட்டையை கட்டி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஸோ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிசிசிஐ சரி ஓகே எப்பா எங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க, இங்கிலாந்து பிளேயர்ஸை கொஞ்சம் விளையாட விடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா பிளே ஆஃப்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்கள் ஆளுங்களை எல்லாத்தையுமே நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளே ஆஃபுக்கு முன்னாடி கூப்பிட போறாங்க. ஸோ மொயின் அலி விளையாடுறது சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு பெருத்த அடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ தடவல்ஸ்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா வந்து தடவிட்டு இருக்கும்போது மொயின் அலி வந்ததுக்கு அப்புறம் டீமோட ஸ்கோர் ஓரளவுக்கு மிடில் ஆர்டர்ல கொஞ்சம் போற மாதிரி இருந்துச்சு. ஸோ சிவம் துபே கூட திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா டீம்ல செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே டவுன் ஆயிட்டாப்ல. ஸோ இப்போ ஆதரவா இருக்கிறது மொயின் அலி தான். ஸோ அதுவும் என்னடா இது பெரிய பந்தோபஸ்தையும் கூட்டு போறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ எல்லா டீம்லையும் இங்கிலாந்து பிளேயர்ஸ் இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் யாராவது ஒருத்தர் போனா பரவாயில்ல, 3 பேர் போறதுனால ஸோ கண்டிப்பா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு பெருத்தடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வருஷம் தலையோட கடைசி சீசன் அப்படிங்கிறதுனால கப்பை தூக்கி அவர் கையில கொடுத்துடலான்னு பார்த்தா இப்படி இன்ஜுரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா என்னையா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸ்லாம் புலம்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ என்ன பண்றது பிளே ஆஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.